இல்லாம இன்னொரு சிறப்பான சம்பவம் என்னன்னா, அவங்க துணைவியார் வந்து இன்னைக்கு இந்த ஒவ்வொரு பாடலுக்கும் நான் நாமாவளி சொல்ல போறேன் அப்படின்னு ஒரு விண்ணப்பத்தை வச்சிருக்காங்க. ஆக ஐயா கேட்ட பிறகு நம்ம என்ன சொல்ல போறோம், அம்மாவுக்கும் ஓகே தான். ஐயா ஒவ்வொரு பாட்டுக்கும் நாமாவளியை சொல்லி அதை வந்து சொல்றதா ஒரு விண்ணப்பம் வச்சிருக்காங்க. அதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டியது. அவை நம்ம சுந்தரமூர்த்தி ஐயாரிடம் ஒப்படைக்கப்படுகின்றது. நாம் எல்லாம் அவரோட திருப்புகழ் மழையில நனைவோம். சிவாய நம சிவாய.
முருகா. திருச்சிற்றம்பலம். விநாயகர் துதி. உம்பர் தரு தேனு மணிக்கசிவாகி. ராகம் அம்சத்வனி, கண்டச்சாப்பு தாளம். உம்பர் தரு தேனு மணி கசிவாகி, உம்பர் தரு தேனு மணி கசிவாகி, உன் கடலில் தேனமுத துணர்வூறி, உன் கடலில் தேனமுத துணர்வூறி, உம்பர் தரு தேனு மணி கசிவாகி, உன் கடலில் தேனமுத துணர்வூறி, இன்பரசத்தே பருகி பல காலும், இன்பரசத்தே பருகி பல காலும், எந்த உயிர் காதர உற்றருள்வாயே, எந்த உயிர் காதர உற்றருள்வாயே. தம்பி தனக்காக வனத்தனை ஓனே, தம்பி தனக்காக வனத்தனை ஓனே, தந்தை வளத்தால் அருள் கை கனியோனே, தந்தை வளத்தால் அருள் கை கனியோனே, அன்பர் தமக்கான நிலை பொருளோனே, அன்பர் தமக்கான நிலை பொருளோனே, ஐந்து கரத்தானை முக பெருமாளே, ஐந்து கரத்தானை முக பெருமாளே, எந்த உயிர் காதர உற்றருள்வாயே, ஐந்து கரத்தானை முக பெருமாளே. முதல் படைவீடு திருப்பரங்குன்றம். சந்ததம் வந்த தொடராலே. ராகம் ஆரபி.
சந்ததம் வந்த தொடராலே, சந்ததம் வந்த தொடராலே, சஞ்சலம் துஞ்சி தெரியாதே, சஞ்சலம் துஞ்சி தெரியாதே, சந்ததம் வந்த தொடராலே, சஞ்சலம் துஞ்சி தெரியாதே, கந்தனென்றென்றுற்று உனை நாளும், கந்தனென்றென்றுற்று உனை நாளும் கண்டு கொண்டன்புற்று இடுவேனோ, கண்டு கொண்டு அன்புற்று இடுவேனோ. தந்தியின் கொம்பை புணர்வோனே, தந்தியின் கொம்பை புணர்வோனே, சங்கரன் பங்கில் சிவைபாலா, சங்கரன் பங்கில் சிவைபாலா, செந்திலம் கண்டி கதிர்வேலா, செந்திலம் கண்டி கதிர்வேலா, தென்பரம் குன்றில் பெருமாளே, தென்பரம் குன்றில் பெருமாளே, கந்தனென்றென்றுற்று உனை நாளும் கண்டு கொண்டன்புற்று இடுவேனோ, செந்திலம் கண்டி கதிர்வேலா, தென்பரம் குன்றில் பெருமாளே. திருப்பரங்குன்றத்திலே ஒரு 8 வரி பாடல், ஒரு விருத்தம் பாடி தடக்கை பங்கயம் என்ற பாடல் தோடி ராகத்தில் இசைக்கப்படுகிறது. விருத்தம். ஆனா ஆனாமுதே அயில்வேலரசே, ஆனாமுதே அயில்வேல் அரசே, ஞானாகரனே நவில தகுமோ, ஞானாகரனே நவில தகுமோ.
யானாகிய என்னை விழுங்கி, யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே தற்பரமே. தடக்கை பங்கயம் கொடைக்கு கொண்டல் தன் தமிழ்க்கு தஞ்சமென்றுலகோரை. தடக்கை பங்கயம் கொடைக்கு கொண்டல் தன் தமிழ்க்கு தஞ்சமென்றுலகோரை. தவித்து சென்றிரைந்து தவித்து சென்றிறந்து உளத்தில் புண்படும் கலர்ச்சி பம்பரம் தனை ஊசல். தளர்ச்சி பம்பரம் தனை ஊசல். கடத்தை துன்பமன் சடத்தை துஞ்சிடும் களத்தை பஞ்ச இந்திரிய வாழ்வை. கடத்தை துன்பமன் சடத்தை துஞ்சிடும் களத்தை பஞ்ச இந்திரிய வாழ்வை. கணத்தில் சென்றிடம் திருத்தி தண்டயம் கழற்கு தொண்டு கொண்டு அருள்வாயே. கணத்தில் சென்றிடம் திருத்தி தண்டயம் கழற்கு தொண்டு கொண்டு அருள்வாயே. படைக்க பங்கயன் துடைக்க சங்கரன் புறக்க கஞ்சை மண் பணியாக. படைக்க பங்கையன் துடைக்க சங்கரன் புறக்க கஞ்சை மண் பணியாக. பணித்து தம்பயம் தனித்து சந்ததம் பரத்தை கொண்டிடும் தனிவேலா. குடக்கு தென்பரம் பொறுப்பில், குடக்கு தென்பரம் பொறுப்பில் தங்குமம் குலத்தீர் கங்கைதன் சிறியோனே. குடக்கு தென்பரம் பொறுப்பில் தங்குமம் குலத்தில் கங்கைதன் சிறியோனே. குறப்போர் கொம்பை முன் புனத்தில் செங்கரம் குவித்து கும்பிடும் பெருமாளே. புறப்போர் கொம்பை முன் புனத்தில் செங்கரம் குவித்து கும்பிடும் பெருமாளே.
கணத்தில் சென்றிடம் திருத்தி தண்டையம் கழற்கு தொண்டு கொண்டு அருள்வாயே. குறப்போர் கொம்பை உன் புனத்தில் செங்கரம் குவித்து கும்பிடும் பெருமாளே. திருப்பரங்குன்ற வேலனுக்கு அரோகரா. நாமாவளி.
திருப்பரங்குன்ற நாமாவளி. திருப்பரங்கிரி வேலவா திருவருள் செய்யவா வா, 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 திருப்பரங்கிரி வேலவா திருவருள் செய்யவா வா. திருப்பரங்குன்ற நாதனுக்கு அரோகரா.
திருச்சிற்றம்பலம். திருப்பரங்குன்றத்துக்கு வந்தாச்சு. திருப்பரங்குன்றத்தில் முருகனு திருவிழா நடக்குது. அங்கே யார்? சிவபெருமானா அம்பாலை வந்து பண்ணுறாங்க. அதே மாதிரி சுந்தரமூர்த்தி ஐயாக்கு கைலாயத்துக்கு போயிட்டு வந்து ராதாகிருஷ்ண ஐயாவும் ஆண்டாள் அம்மாவும் அவங்க தம்பதியராக இது பண்ணுறாங்க. தடக்கை பங்கையினார். ஆக தடங்குழல் பங்கையமாக இன்றைய தினம் மாலை அணிவித்தாங்க. எல்லாரும் கைத்தட்டிங்க. ஆக திருப்பரங்குன்றில் வாவான்னாங்க. திருப்பரங்குன்றம் வந்தாச்சு. அடுத்தது எங்க ஆயிடுச்சு போகிறோம், அங்கே கூட போவோம்.
திருச்செந்தூர். அடுத்த தலம் திருச்செந்தூர். திருச்சீரலைவாய். இது வந்து இந்த கர்நாடிக் மெத்தடில் இல்லாமல் ஒரு பஜனை மெத்தடில் இது பாடப்படும். எனக்கு கொஞ்சம் மாற்றிக்கினே இருக்கு. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் வேல் முருகா மால் மருகா வேலாயுதா வேல் வேல் முருகா மால் மருகா வேலாயுதா வேல் வடிவேல் முருகா மால் மருகா வேலாயுதா வேல் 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 முருகா வேல். இயல் இசையில் உசித வஞ்சி கயர்வாகி, இயல் இசையில் உசித வஞ்சி கயர்வாகி, இரவு பகல் மனது சிந்தி துழலாதே, இரவு பகல் மனது சிந்தி துழலாதே. இயல் இசையில் உசித வஞ்சி கயர்வாகி, இரவு பகல் மனது சிந்தி துழலாதே. உயர் கருணை புரியும் இன்பக் கடல் மூழ்கி, உயர் கருணை புரியும் இன்பக் கடல் மூழ்கி, உனையனதுள் அறியும் அன்பை தருவாயே, உனையனதுள் அறியும் அன்பை தருவாயே. வேல் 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 முருகா வேல் வேல் முருகா மால் மருகா வேலாயுதா வேல் வடிவேல் முருகா மால் மருகா வேலாயுதா வேல். மயில் தகர்கள் இடையறந்த திணை காவல், மயில் தகர்கள் இடையறந்த திணை காவல், வனஜபுர மகளை வந்து கனைவோனே, வனஜபுர மகளை வந்து கனைவோனே. கைலை மலை அணைய செந்தில் பதிவாழ்வே, கைலை மலை அணைய செந்தில் பதிவாழ்வே, கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே, கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே. உயர் கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உனையனதுள் அறியும் அன்பை தருவாயே. கைலை மலை அணைய செந்தில் பதிவாழ்வே, கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே. வேல் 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 முருகா வேல் வேல் முருகா மால் மருகா வேலாயுதாவே, வடிவேல் முருகா மால் மருகா வேலாயுதாவே. சுத்த தன்யாசி என்ற ராகத்தில் அமைந்த பாடல். பஜனையிலும் ராகத்தை புகுத்தலாம் என்பதற்காக ராகம் சுத்த தன்யாசி. அடுத்த பாடல் சிறிய பாடல், வரியார் கருங்கன். திருச்சீரலைவாய் வரியார் கருங்கன். ராகம் திலங் என்ற ராகம். அந்த கம்பீர நாட்டினுடைய பாடல்ல ஒரு நிஷாதம் குறைவாக வரும், அது திலங் என்ற ராகம். திலங் என்ற ராகம். வரியார் கருங்கன் ஆரம்பிக்க பாடல். வரியார் கருங்கன் 4 வரி தான். வரியார் கருங்கன் மடமாதர், வரியார் கருங்கன் மடமாதர், மகவாசை தொந்தம் அதுவாகி, வரியார் கருங்கன் மடமாதர், மகவாசை தொந்தம் அதுவாகி, இருபோது நைந்து மெலியாதே, இருபோது நைந்து மெலியாதே, இருத்தாலின் அன்பு தருவாயே, இருத்தாலின் அன்பு தருவாயே, பரிபாலனம் செய்தருள்வோனே, பரிபாலனம் செய்தருள்வோனே, பரமேஸ்வரன் தன் அருள்வாளா, பரமேஸ்வரன் தன் அருள்வாளா, ஹரிகேசவன் தன் மருகோனே, ஹரிகேசவன் தன் மருகோனே, அலைவாயமர்ந்த பெருமாளே, அலைவாயமர்ந்த பெருமாளே, இருத்தாளின் அன்பு தருவாயே, அலைவாய் அமர்ந்த பெருமாளே. திருச்செந்தூர் வேலனுக்கு அரகரோகரா. ஆமா.
கந்தசாமியே எங்கள் செந்தூர் சாமியே, குமரசாமியே எங்கள் முருகசாமியே, கந்தசாமியே எங்கள் செந்தூர் சாமியே, குமரசாமியே எங்கள் முருகசாமியே, கந்தசாமியே எங்கள் செந்தூர் சாமியே, கந்தசாமியே எங்கள் செந்தூர் சாமியே, குமரசாமியே எங்கள் முருகசாமியே, குமரசாமியே எங்கள் முருகசாமியே, கந்தசாமியே எங்கள் செந்தூர் சாமியே. திருச்செந்தூர் வேலனுக்கு அரோகரா.
அடுத்த திருத்தலம் அதாவது படை வீடு, படை வீடுன்னு நம்ம சொல்றோம். பழனி ஆண்டவர் ஆண்டியாக நின்ற கோலம், அரச வாழ்வை தரும் முக்கிய பதியான பழனிக்கு செல்கிறோம். பழனியில் கீழ் அது அடிவாரத்தில் உள்ளது திரு ஆவினன்குடி, அதில் ஒரு பாடல்.